ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பொங்கல் அன்னைக்கு மறக்காமல் இதை வச்சு அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. எல்லாரும் பண்ணுங்க. இதை பண்ணீங்க அப்படின்னா அம்பாள்கிட்ட நீங்கள் எதை கேட்டாலும், அது எதுவாக இருந்தாலும் கேட்டதை கேட்ட உடனே கொடுப்பாங்க அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த வழிபாட்டுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. நம்ம வருஷம் முழுக்க அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஒரு விஷயத்தை கேட்டோம்னா, வழிபாடு பண்ணி கேட்டோம்னா எப்படி அம்பாள் கொடுப்பாளோ அதை இந்த ஒரு நாள் வழிபாட்டிலே கொடுப்பா அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் அவசரமாக பொங்கலுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு இந்த வழிபாடை சொல்லணும். ஏன்னா நாளைக்கு டைம் இருக்குமான்னு தெரியல, டக்குன்னு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நிறுத்தி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு பண்ணுறேன். என்ன அப்படின்னா, ஒரு நாள் பெரியவா இருந்தப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போகியப்ப காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காங்க. போன உடனே வழக்கமாக பெரியவா வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு நிலவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வரது உண்டு. அன்னைக்கு மட்டும் பெரியவா தரிசனம் பண்ணிட்டு நாளைக்கு மறுநாள் பொங்கல் அன்னைக்கு அம்பாளை வந்து சாகம்பரி அலங்காரம் பண்ணுங்க அப்படின்னாங்க. சாகம்பரி அப்படின்னா ஷாகம்பரி, சாக கிடையாது, ஷாகம்பரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஷாக அப்படின்னா காய்கறின்னு அர்த்தம், பரி அப்படின்னா அலங்காரம், பரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா தாங்கி கொள்றது அப்படின்னு அர்த்தம். இந்த சாகம்பரினா காய்கறியால் அம்பால அலங்காரம் பண்ணுங்கன்னதும் கோயில் குருக்கள் சொல்றாரு, அதுக்கு வந்து ரெண்டு மூணு லோடு வந்து காய்கறி தேவைப்படும். இப்பயே போகி ஆயிடுச்சு, அதுவும் சாயந்தரம் ஆயிடுச்சு, இதுக்கு வந்து மூணு லோடுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று, அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு பெரியவாட்ட கேட்டோடனே பெரியவா சொல்றாங்க, அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேன், எனக்கு நாளைக்கு அவளை சாகம்பரியா தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆசை, மற்றதெல்லாம் அம்பாள் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரியா பார்த்தா ஒரு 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 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில் முன்னாடி ஒரு மூணு லாரி வந்து நிற்குது. உள்ளே போய் விவரம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மிராஸ் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி சாமிக்கு வந்து கொடுக்கறதுக்காக இந்த காய்கறியெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க, அதை வந்து அலங்காரம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் பொங்கல் அன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா சாகம்பரி அலங்காரம். அதாவது கோவில் அம்பாள் மட்டும் இல்லாமல் கோவில் எல்லா இடங்களிலையும் காய்கறியால் தோரணம் கட்டுங்கன்னு பெரியவாவோட உத்தரவு. அதே மாதிரி வந்து தரிசனம் பண்ணிட்டு பெரியவா அன்னைக்கு அங்கே தரிசனம் பண்ண எல்லா பக்தர்களையும் பார்த்து சொன்னாங்களாம், இன்னைக்கு இந்த அலங்காரத்தில் அம்மனை தரிசனம் பண்ணது பெரும் புண்ணியம், இப்படி தரிசனம் பண்ணால் புத்திர பாக்கியம் கிடைக்கும், என்ன கேட்டாலும் கேட்டதை கேட்டவாரியே அம்மா கொடுத்துருவா. அதோட இன்னைக்கு சூரியனை வழிபாடு பண்ணீங்கன்னா ஆரோக்கியம் கிடைக்கும். இன்னைக்கு அதாவது பொங்கல் அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது, அது பண்ணா நம்ம முன்னோர்கள் ரொம்ப திருப்தி ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் மறக்காம கோ பூஜை, அதாவது பசுமாட்டை பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பூஜை பண்ணுங்க. கரிநாள் அன்னைக்கு, நாளை மறுநாள் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் கரிநாள் அன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சகோதரர்கள் ஒத்துமைக்காகவும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. அது மாட்டு பொங்கல் அன்னைக்கும் பண்ணலாம், கரிநாள் அன்னைக்கும் பண்ணலாம், பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறாங்க. இந்த சாகம்பரி அப்படிங்கிறவங்க யாரு, ஏன் சாகம்பரி அலங்காரத்துக்கு அவ்வளோ சிறப்பு, ஏன் அதை பண்ணா மட்டும் அம்பாள் கொடுத்துருவா அப்படின்னா, துர்கமாச்சரன் அப்படின்னு ஒரு அசுரன், அவனோட முழு பேர் ரொம்ப பெருசா வரும், நான் ஷார்ட்டா சொல்லிட்டேன். அவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, இந்த பூமியில கடுமையான பஞ்சத்தை ஏற்படுத்திடுறான். பஞ்சத்தை ஏற்படுத்திடுறான். ஆனால் எங்கேயுமே செடி கொடி மரம் எதுவுமே கிடையாது, காய்கறி உணவு தானியம் எதுவுமே இல்லை, மக்கள் ரொம்ப பஞ்சம், அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ தேவியை நினச்சி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு பூஜை பண்ணி தேவியை வந்து கூப்பிட்றாங்க. அப்போ அம்பாள் துர்க்கை அம்மன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாகம்பரின்னு சொல்லி ஒரு அவதாரம் எடுத்து அவனை வதம் பண்ணிட்டு எல்லா காய்கறி அந்த எல்லா பொருட்களையும் தாங்கி இந்த பூமியில் தோன்றுனாங்களாம். அப்படி தோன்றின நாள் ஒரு பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு ராஜஸ்தானில் கோவில் இருக்குது. இங்கே நம்ம இவங்களை என்ன சொல்லி வழிபடுறோம், தென்னிந்தியாவில் என்ன வழிபடுறோம் அப்படின்னா அன்னபூரணி அப்படின்னு சொல்லி வழிபடுறோம். ஒரு ஒரு ரூபங்கள் இருக்குது. நீங்கள் சாகம்பரின்னு கூகுள் அடிச்சிங்கனாலே காய்கறியில் அலங்காரம் பண்ண அம்மன் வருவாங்க. சாகம்பரி தேவின்னு போட்டிங்கன்னா ராஜஸ்தானில் அவங்களுக்கு தனியாக சன்னதி இருக்குது. அன்னைக்கு வழிபடுறது ரொம்ப விசேஷம். குறிப்பிட்டு பொங்கல் அன்னைக்கு அம்பாள் எந்த ரூபத்தில் இருக்கிறா, எந்த ரூபத்தை எந்த அலங்காரத்தை அவ விரும்புகிறா அப்படின்னா காய்கறியால் அலங்காரம் பண்ணுறதை தான் விரும்புகிறாளாம். நம்ம எல்லாராலையும் முடியும். நம்ம வீட்டில் எளிமையான ஏதோ ஒரு அம்பாள் படம் வச்சிருப்போம். எல்லா அம்பாள் படத்துக்கும் போடலாம். நீங்கள் இந்த அம்பாளுக்கு தான் போடணும், அந்த அம்பாள் தான் அப்படிலாம் எந்த கட்டாயமும் கிடையாது. எந்த அம்பாள் படம் இருந்தாலும் வீட்டில் வச்சிருப்பீங்களா, சின்னதாக ஒரு நாலஞ்சு காய்கறியை முடிஞ்சா வந்து நூலில் கோக்காம எதில் கோக்கணும், எந்த மாலையுமே சாமிக்கு எதில் கோக்கணும் அப்படின்னா வாழைநாரில் கோக்கணும். வாழைநாரில் கோத்தா நல்லது. முடியாத பட்சத்தில் நூலில் கோத்துக்கோங்க. நூலில் கோத்து போட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக நம்ம எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு நாளைக்கு சூரியனையும் வழிபாடு பண்ணிட்டு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய விசேஷம். அம்பாள் வந்து அந்த நொடி நம்ம என்ன கேட்டாலும் அப்படியே கொடுத்துட்றாளாம். இது வந்து நிறைய பேர் வந்து அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷமோ என்னமோ இது நான் சொல்லியிருந்தேன். அதுலேயே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால தான் மறுபடியும் இது அவசரமாக சொல்கிறேன். கட்டாயமாக எல்லாரும் பண்ணுங்க. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோரிக்கை இருக்கும்ல, அது எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அம்பாள் நிறைவேற்றி கொடுப்பா. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.